பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டாம். எப்பொழுதுமே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். நம்ம டாக்டர் நேயர்களுக்கு மிகவும் பணிவான வணக்கம். உங்கள் முன் அடியேன் தான் மறுபடியும் தோன்றுகின்றேன். அடியேன் குருஜி Naganadha Desikar. எவ்வளோ சந்தோஷங்களுக்கிடையே சில அசந்தர்ப்பமான சூழ்நிலைகள் பல உண்டு. அடியேன் செல் நிறைய பல இடங்களுக்கு செல்வது உண்டு. அதிலே ஒரு இடத்துல ஒரு இடங்களுக்கு செல்லி இருக்கும்போது எங்களை அழைத்த ஒருவர் மிகவும் சோர்வோடு காணப்படுகின்றார். எப்பொழுதுமே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். உங்களை பார்த்த உடனே ஏன் உங்களுக்கு முகம் இப்படி வாடி இருக்கிறது, ஏன் என்ன நடந்தது, பழக்கமாக நாங்கள் பேசுகின்ற ஒன்று. அப்படி சொல்லும்பொழுது சொ முதலிலே சொல்ல மறுப்பார்கள். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அப்புறம் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்னையா, மனம் ரொம்ப இறுக்கமாக இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, என்ன உங்களுக்கு மன இறுக்கம், எதனால் வந்தது அப்படி என்று வினவ வினவ அவங்க தன்னுடைய வாழ்வியலிலே வாழ்க்கையிலே நடந்த நிகழ்ச்சி, அதாவது வெகு நாளமாக திருமணமாகி வெகு காலமாக குழந்தையின்மை குழந்தையின்மை. ஆனால் இந்த காலத்தில் அது வேற ஒரு கொடுமை, ஒன்றுமே கிடையாது. இல்லை திருமணமாகி ரெண்டு வருஷம் மூணு வருஷம். நம்ம உலகத்திலே மிகவும் ஒரு கெட்ட பழக்கம் என்னவென்றால், திருமணம் ஆனோடனே உடனே ஒரு மாதம் ஆயிடுச்சு ரெண்டு இல்லைங்க ஏதாவது விசேஷம் உண்டா, இப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கின்றது. அதே ஒரு வருஷம் போய், அப்பா ஒரு வருஷம் ஆச்சு இன்னுமா குழந்தை இல்லை. அதே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கொஞ்சம் சற்று பேச்சுக்கள் தடுமாறி மாறாக வர ஆரம்பிக்கும். ஏன் இந்த குழந்தையில ஏதாவது டாக்டர்கிட்ட காட்டினீங்களா, மருத்துவரை போய் பார்த்தீங்களா, இந்த மாரி நடந்து நடந்து அவங்களுக்கு மனம் பாதிப்படைகின்றது. ஏன்னா மனசு வந்து கெட்டு போச்சுன்னா அதுக்கப்புறம் அதை நேராக நிமித்துறதுங்கிறது நிச்சயமாக முடியாது. அதனால தான் நமது திருமூல திருமந்திரத்தை சொல்லும்போது அந்த இடத்தை வெற்றிடமாக வைக்காதே, அந்த இடத்துல இறைவனை நிறுத்திவிடு, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படிங்கிறார். அதை போல நாம் அவர் உள்ள ஒரு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் பேசும்பொழுது அப்போதுதான் ஞானசம்பந்த பெருந்தகை அருளாளர் அவர் வந்து குழந்தை பிறப்பை பற்றி சில குறிப்புகளை கொடுத்திருப்பதாக எங்களுக்கு தெரியும். அந்த பாடல்லாம் இன்றும் உலகிலே நாம் ஏதேனும் ஒன்று என்றால் அந்த ஆலயங்களுக்கு போவோமா, இந்த ஆலயங்களுக்கு போய் இதை செய்வோமா, இப்படியெல்லாம் ஓடுது. அதிலே நவக்கிரக கஷேத்திரங்களிலே புதன் கஷேத்திரமாக விளங்குகின்ற திருவெண்காடு என்ற தலம். அந்த தலத்திலே பதியங்களிலே செய்யும் சொல்லும் பொழுது பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டாம். எந்த சந்தேகம் வேண்டாம், இந்த பதியங்களை பாடினா நிச்சயமாக குழந்தை பேர் உண்டாகும் என்று அறுதியிட்டு சொல்லுகின்றார். அது அடியனுடைய வாழ்க்கையிலையும் நடந்தது. நான் சொல்லி அந்த குழந்தை இன்றும் உயிரோடு நல்ல நிலைமையில இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு குழந்தை எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள்லாம் வாழ்வியல்ல இதெல்லாம் புகுத்தி வருகின்றோம். ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது இப்படிதான். அந்த வகையிலே அவன் குடும்பத்தாருக்கு அவங்க அப்படியே அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஐயா நீங்களே வந்து அந்த ஒரு ஒரு மணி நேரம் அதை நல்லா இசையோடு பாடி அந்த பதிகத்தை இறைவனுக்கு சமர்ப்பித்து எங்களுக்கு அந்த ஒரு புத்திரபாகத்தையே எங்களுக்கு சுவாமியுடைய திருவிழா நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை போல பாடி அந்த திருவெண்காடு பதிகத்தை பாடி இந்த புத்திர பாக்கியம் எல்லாம் வந்ததாக நிச்சயமாக வரலாறு உண்டு. அதை நாம் கண்ணூர கண்டிருக்கிறோம் என்று கூட சொல்லலாம். அதனால் இந்த திருமணம் ஆகி ஒரு குழந்தை பேர் உண்டாச்சு அப்படின்னா இந்த பதிகங்கள்னால தான். இதுக்கு இன்றைக்கு என்ன என்ன பண்ணுறாங்க, மகப்பேறு இல்லை ம அது உடனே அப்படி இந்த டாக்டர் இப்படி பாடினா அப்படி செஞ்சால் இப்படி போயிடும். எல்லாத்துக்கும் நாங்கள் அடிக்கடி சொல்வது ஒன்று, உலகம் இரண்டு பட்டு கிடக்கின்றது. ஒன்று விஞ்ஞானம், ஒன்று மெய்ஞானம். விஞ்ஞானம் என்று ஒரு இடத்திற்கு சொல்லு வரை போகும், அதையும் கடந்து போகின்றது ஒன்றுன்னா அது விஞ்ஞானம். அந்த அளவிலே விஞ்ஞானத்தினுடைய எவ்வளவு பரிமாண வளர்ச்சியாக இருந்தாலும் அதையும் தோண்டி அடுத்ததாக நமது மெய்ஞானம் சென்று சொல்லுவோம் என்பது போல இந்த பேடையா பிரிவைதை பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர். அதை நாங்கள்லாம் பாடி அந்த அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்து அது இன்று நல்ல வேலையில் இருக்கின்ற ஒரு பெரிய நிகழ்ச்சிகளெல்லாம் நாம் பாடி கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். அதனால் அதை பற்றியும் கவலை இல்லை. நாம் அதை செய்தால் அந்த பலனை நிச்சயமாக பெறலாம் என்பது நிச்சயமான உண்மை, உண்மை, உண்மை.